வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Arjun 555 DI tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Arjun 555 ultra 1 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பட நல்லா தரமான மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சு ஓட்டுனால வண்டி தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு இன்ஜின் ஆயில், கீர் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி ஓட்டினீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபவுட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra Arjun 555 ultra 1 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்லா வெயிட் அதிகமான ஹெவி லோடுகளை எளிமையாக இழுத்து செல்றதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. TN 77 Attur registration number கொண்ட டிராக்டருங்க. இந்த Mahindra Arjun 555 DI ultra 1 tractor பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Arjun 555 DI ultra 1 tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவாக தெளிவுபடுத்திக்கிட்டு இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் ஒரு கைப்பட தரமான மெயின்டெனன்ஸ் பண்ணி ஓட்டிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Arjun 555 DI ultra 1 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.